வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா.
எல்லோரும் சேர்ந்து பாடுவோமா?
இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா. பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை.
சத்தமா கண்களை மூடுவோம். தயவு செய்து கண்களை மூடுவோமா? பரிசுத்தாவியுடைய வரத்துக்காக நாம் மன்றாடுவோம். பரிசுத்தாவியுடைய அபிஷேகத்துக்காக மன்றாடுவோம். கண்களை மூடி சத்தமாக இணைந்து பாடுவோம்.
பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா.
கரங்கள் உயர்த்தி
இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா, இப்போ தாரும் தேவா, இப்போ தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா, இப்போ தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா, இப்போ தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இன்றே தேவை தேவா, இன்றே தேவை தேவா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்கள் உயர்த்தி, கரங்கள் உயர்த்தி நாம் உரத்த குரல் ஆண்டவரை துதிப்போமா? பரிசுத்த ஆவியானவரே, எங்களை ஆட்கொள்ளும், எங்களை பலப்படுத்தும் ஆண்டவரே. நாங்கள் குடும்பமாக உம்முடைய பணி செய்கிறோம். குடும்பமாக உம்முடைய வார்த்தைகள் கேட்க வந்திருக்கிறோம். குடும்பமாக ஆசி பெற வந்திருக்கிறோம். எங்களை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்மால் ஆகாத காரியம், உம்மால் ஆகாத காரியங்கள் வாழ்க்கையில் எதுவும் இல்லை என்று சாட்சிகளாக நாங்கள் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்களை நீ பலப்படுத்தும் ஆண்டவரே. எங்களை நீ வழிநடத்தும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே, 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 இயேசுவே. சத்தமாக துதிப்போம், சத்தமாக துதிப்போம், உரத்த குரல் துதிப்போம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
நானும் என் வீட்டாரும் உம்மையே நேசிப்போம், உமக்காய் ஓடுவோம், உம் நாமம் சொல்லுவோம்.
கரங்கள் உயர்த்தி.
நானும் என் வீட்டாரும் உம்மையே நேசிப்போம், உமக்காய் ஓடுவோம், உம் நாமம் சொல்லுவோம்.
Praise the Lord.
எல்லாரும் யோசிச்சுட்டு இருப்பீங்க, எப்பயும் இந்த பொண்ணு பாடிட்டு தானே இருப்பா, இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ணுறான்னு இல்லையா? இன்றைக்கு நான் ஆண்டவர் முன்னாடி எனக்குன்னு ஆண்டவர் கொடுத்த ஒரு அழைப்பின் சாட்சியை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் எல்லாருக்கும் ஒரே விதமான அழைப்பை கொடுப்பதில்லை இல்லையா? ஒரே விதமான அழைப்பை கொடுக்கிறாரா? இல்லை. குருத்துவ அழைப்பை கொடுப்பார். அவருக்கு என்ன பணி செய்யக்கூடிய அந்த ஊழியம் என்ற அழைப்பை கொடுப்பார். பக்த சபையின் தலைவர்களாக இருக்கலாம், மரியான் சேனை சபைகள் தலைவராக இருக்கலாம், மாதா சபையின் தலைவர்களாக இருக்கலாம், இல்லை குடும்பங்களை கட்டி எழுப்பக்கூடிய கணவனாகவும் மனைவியாகவும் பிள்ளைகளாகவும் ஆண்டவர் இந்த வேளையில அநேக விதமான அழைப்புகளை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோவான் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்கிறது, அவரிடம் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகளாகும் உரிமையை அவர் அளித்தார். அவருடைய நம்பிக்கையை ஏற்றுக்கொண்டு அவர் மேலே நம்ம நம்பிக்கை வைக்கும்போது அவர் பிள்ளை என்ற ஸ்தானத்தை நமக்கு அவர் அளிக்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதே போலதான் ஆண்டவர் எரேமியாவை அழைத்தார். தாயின் வயிற்றில் இருக்கும் போதே எரேமியாவை அழைத்தார். எசாயாவை பெயர் சொல்லி அழைத்த இறைவன் பவுலடிகளாரை தாயின் வயிற்றில் இருக்கும் போது தன் பணிக்கென பிரித்து வைத்திருந்தார் இல்லையா? அதே போலதான் எனக்கும் ஆண்டவர் ஒரு அழைப்பை வைத்திருந்தார். அநேக சம்டைம்ஸ் நான் வந்து யோசிப்பதுண்டு. நீங்கள் நினைக்கலாம், நீ உங்கள் உங்கள் டேடி வந்து ப்ரீச்சராக இருக்காங்க, ஊழியம் செய்கிறாங்க, அதனால் சின்னதுலேருந்து நீ வாசிக்கிற பாடுற, அதனால் கடவுளோட என்ன பண்ணுற, இணைந்திருக்கேன்னு. ஆனால் அப்படி கிடையாது. எனக்கும் சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப கோபம் வரும். என்னன்னா என்னோட சின்ன வயசோட அனுபவத்தையும் இவங்க என்ன பண்ணுறாங்க, டெஸ்ட்ராய் பண்ணுறாங்க. எந்நேரமும் நான் ஜபத்தில் இருக்கணும், எந்நேரமும் நான் ஊழியத்துக்கு மட்டும்தான் இது வரைக்கும் போனது உண்டு. அநேக இடங்களுக்கு, மறை மாவட்டங்களுக்கு, டிஸ்ட்ரிக்ஸ்க்கு, அநேக பாம்பேக்கு, பெரிய பெரிய ரிட்ரீட் சென்டர்ஸ்க்கு நாங்கள் போனது உண்டு. ஆனால் எல்லா இடத்திற்கும் போகும்போதும் ஊழியத்திற்காக மட்டும்தான் என்ன கூட்டிகிட்டு போவாங்க. என்னோட ஆறு வயதிலிருந்து நான் ஆண்டவருக்காக இந்த ஊழியத்துக்குள்ளே வந்தேன். ஆனால் எனக்கு பிடிச்சி நான் வரலை. என் அப்பா எனக்கு அங்கிளுக்கு தெரியும், எங்கள் அப்பா என்னை ஃபோர்ஸ் பண்ணுறாரு, எங்கள் அம்மா ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. அதனால் அழுதுகிட்டே எப்படா எனக்கு சாக்கு கிடைக்கும், எப்படா எனக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கிடைக்கும், நான் கொடுத்துட்டு ஓடிடலாம், நான் பண்ண மாட்டேன். ஏன்னா என்ன பண்ண முடியாது, என்னால் எந்த ஒரு என் ஃப்ரெண்ட்ஸோட பர்த்டே பார்ட்டிஸ் அட்டன் பண்ண முடியாது, என் ரிலேட்டிவ்ஸோட வெட்டிங் என்னால் அட்டன் பண்ண முடியாது. அதே மாதிரி எல்லா பசங்களும் ஜாலியாக இருக்காங்க, எல்லா பசங்களும் எங்கெங்கேயோ போயிட்டு வராங்க. ஆனால் எனக்கு மட்டும் ஏன் ஆண்டவரை இப்படியே நான் ஒரே இடத்துல நின்றுட்டு இருக்கேன்? அப்போ வந்து எங்கள் அம்மாவும் அப்பாவும் சொல்லுவாங்க, நான் நிறைய நாட்கள் அழுதது உண்டு. அப்போ எங்கள் அம்மாவும் அப்பாவும் சொல்லுவாங்க, உன்னோட பிறப்பின் சாட்சி இதுதான் என்று ஒரு ஒரு நாளும் சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. நான் அழுவும் போதெல்லாம் நான் ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன், இப்படி என்னை வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இவர் இப்படி கஷ்டப்படுறதுக்கு நான் அவர்கிட்டயே இருந்திருக்கலாமே, என்னையே நீங்கள் வந்து இப்படி அழைச்சி என்னோட சைல்டுஹுட்டெல்லாம் நீங்கள் எடுத்துட்டீங்க, என்னோட யங்ஸ்டர்ஸோட அந்த சந்தோஷத்தையே நீங்கள் எடுத்துட்டீங்க, நான் இந்நாள் வரைக்கும் கோயில் கோயில் கோயிலுன்னு மட்டும்தான் இருக்கேன் ஆண்டவரேன்று. ஆனால் கடவுள் நான் வேண்டினதையும் நிறைவேற்றி கொடுத்தார். எப்படின்னா எனக்கும் திருமணம் ஆச்சு. திருமணமாகி ஆனபோது கடவுள் நான் என்னென்னலாம் ஆசைப்பட்டனோ, எதெல்லாம் ஆசைப்பட்டனோ ஆண்டவர் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுத்தார். எனக்கு ஒரே சந்தோஷமா இருந்தது. அப்பாடா, இனிமே என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, நான் வாழக்கூடிய வாழ்க்கைய நான் வாழ போறேன், இந்நாள் வரைக்கும் நான் சேர்த்து வச்சிருந்த ஆசையெல்லாம் நான் நிறைவேற்றிக்க போறேன் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்றைக்குமே ஒரு வெறுமை எனக்குள்ள இருந்துட்டே இருந்தது, ஒரு எம்டினஸ் இருந்துட்டே இருந்தது. நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே எனக்கு கேட்டது நீங்க எல்லாம் தந்தீங்க, எனக்கு ஊழியம் தான் வேணான்னு, ஆனா எனக்கு நீங்க வேணும், எனக்கு ஊழியம் வேண்டாம், ஆனா எனக்கு நீங்க மட்டும் வேணும் ஆண்டவரேன்னு தான் நான் எப்பயும் வேண்டுவேன். அப்போ வந்து ஒரு வெறுமனே வெறும் ஒரு எம்டினஸ் எனக்குள்ள இருந்துட்டே இருந்தது. எனக்கு அது என்னன்னு என்னால், எனக்கு கிடைச்ச எல்லாமே இருக்கு, எனக்கு தேவையான எல்லாமே இருக்கு, ஆனா ஆண்டவரே இந்த வெறுமை ஏன் எனக்குள்ள இருக்கு அப்படின்னு நான் ஒரு நாள் உட்கார்ந்து ஆண்டவர்கிட்ட வந்து இதே பெஞ்சில் லாஸ்ட்டில் உட்காந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு ஆண்டி வந்து, அம்மா இப்போதான் வந்து குழந்தை வளர்ந்துட்டால நீ பாட ஆரம்பிக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னாங்க. நான் யோசிச்சேன், இவங்க என்ன திரும்பவும் நம்மளை ஒரே இடத்துல வந்து நிறுத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சு கொண்டே இருந்தபோது சரி எனக்குள்ள ஒரு தாகம் வந்துச்சு, சரி நம்ம பாடுவோம் அப்படின்னு. அப்போ வந்து பியோவோட ஃபீஸ்ட் நெருங்கக்கூடிய அந்த டைம், அந்த புனிதரோட ஃபீஸ்ட் நெருங்கக்கூடிய அந்த டைம். அப்போ வந்து நான் சொன்னேன், சரி டேடி நான் வந்து பாடுறேன், பியோ ஃபீஸ்ட்டுக்கு நான் பாடுறேன், நான் பாட போகிறேன். அப்போ உங்கள் பிரதர் ஆனந்த் என்கிட்ட சொன்ன விஷயம், உனக்கு ஜபம் இல்லை, நீ என்ன பண்ணக்கூடாது, பாடக்கூடாது. எனக்கு ஒரே அட, ஆண்டவரே இருபத்தி ஆறு வருஷம் நான் பண்ண ஊழியத்தை ஒரே நாள்ல எங்க அப்பா ஜெபம் இல்லை நீ பாடக்கூடாதுன்ட்டாருன்னு ஒரே அழ. நான் போய் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், என்ன நீங்க, நானே இப்போ உங்க சமூகத்துல வரேன்றேன், எங்க அப்பா இப்படி சொல்லிட்டாருன்னு என் கணவன் கிட்ட போய் ஒரே அழ. அப்ப என் கணவர் சொன்னார், நீ தான் ஜெபிப்பல, நீ ஏன் உன் ஆண்டவர்கிட்ட கேளு. அப்ப அந்த ஒரு வாரம் நாங்கள் குடும்ப ஜெபத்துல இருக்கும் போது அதே மாதிரி ஆண்டவர், நான் கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் எங்க அப்பாவை கூப்பிட்டு, சரி நீ பாடுமா, ஆண்டவர் உன்னை வந்து அழைக்க போறாருன்னு நினைக்கிறேன். நீ இல்லை டாடி அழைப்பெல்லாம் இல்லை, நான் பாட மட்டும்தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஒரு நாள் இதே மாதிரி தான் அப்படின்னு என்னோட வாழ்க்கை அந்த பாட்டை நோக்கி, அந்த பயணத்தை நோக்கி, ஊழியத்தை நோக்கி போயிட்டு இருந்தது. ஒரு நாள் வந்து எனக்கு ஒரு ஆண்டவர் கனவில் பேசினார். என்ன பேசினார்னா, அந்தோணியாரை நான் முழங்கால் படியிட்டபடி பார்த்தேன். முழங்கால் படியிட்டபடி பார்த்தா அந்தோணியார் எதுக்கு என்கிட்ட வந்து முழங்கால் வந்து படியிட்டு நிற்கணும்? சரி நான் அதை வந்து சொல்லலை, சொன்னால் வேற எதனா சொல்லுவாங்க, நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அடுத்த நாள் கனவுல அதே மாதிரி ஒருத்தர் வந்து என்கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி முகப்பு அந்தோணியார் கோயில் இருக்கு, அது இன்னும் கட்டி முடிக்கல, அந்த கோயிலுக்கு கொஞ்சம் போமா. நான் சொல்றேன், இல்லை எனக்கு டைம் இல்லை, என்னால் போக முடியாது. இல்லைம்மா நீ போய் தான் ஆகணும், அந்த பாதையெல்லாம் ஒரே கரடு முரடாக இருக்கு, நான் அந்த கனவுல காண்கிறேன். அப்போ வந்து எங்கள் அப்பா கிட்ட நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நான் பார்த்தேன் டாடி அப்படின்னு. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு. ரெண்டு நாள் கழிச்சு அதே முகப்பேர் அந்தோணியார் கோயில்ல இருந்து அப்பாவுக்கு ஒரு அழைப்பு வருது, இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு தியானம் வைக்கணும் பிரதர், நீங்க வரணும் அப்படின்னு. உடனே எங்க டாடி எனக்கு ஃபோன் பண்ணி, நீ கனவு கண்டது உண்மைதான், ஆண்டவர் உங்ககிட்ட பேசினது உண்மைதான், இந்த மாதிரி அதே மாதிரி முகப்பேர் அந்தோணியார் கோயிலுக்கு ஆண்டவர் அழைக்கிறார். ஆனா இந்த தடவை ஆண்டவர் ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டார் என் வாழ்க்கையில. போதும் ரெஃப்யூஜ், நீ வாசிச்சது போதும், நீ பாடினது போதும், நீ இன்றையிலேருந்து எனக்காக எழும்பி பிரகாசிக்க போறேன்ட்டு. நான் அந்த வேலையில நினைக்கல, சரி பாட போறோம் பாடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் நான் ஆண்டவர்கிட்ட வேண்டிட்டு இருந்தேன். ஆனால் என்னோட டேடி வந்து உடல் நலம் குன்றி போயிருந்தார்கள். அந்த டைம்ல அவரால் அந்த ரெட்ரீட் அட்டன் பண்ணவே முடியல. உடனே எனக்கு ஃபோன் பண்ணி, நீ போறியா அந்த ரெட்ரீட்டுக்கு போறியா, கொஞ்சம் வர்ஷிப் மட்டும் நீ லீட் பண்ணிக்கோ, மற்றதெல்லாம் ஃபாதர்ஸும் பார்த்துப்பாங்க, நீ வர்ஷிப் மட்டும் லீட் பண்ணிக்கோ அப்படின்னாரு. நான் சொன்னேன், டேடி நான் அந்த மாதிரி ஜபத்திலே இல்லை, கடவுள் முன்னாடி நான் நிற்கணும்னா எவ்வளோ புனிதமாக இருக்கணும், நான் எவ்வளோ பரிசுத்தமாக இருக்கணும், என்னாலலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். இவ்வளோ நாள் நான் வந்து வேற ஒரு இதில் இருந்துட்டு என்னால் திரும்ப அந்த மாதிரி என்னால் ஒரு இதில் போக முடியாது டாடி, என்னால் அது பண்ணவும் முடியாது. ஆனால் அன்று இரவு ஆண்டவர் என்னிடம் ஒரு வார்த்தையை பேசினார். ரோமையர் பதினொன்று இருபத்தி ஒன்பது சொல்கிறது, ஏனெனில் கடவுள் தாம் விடுத்த அழைப்பையும் கொடுத்த அருள் கொடைகளையும் திரும்ப பெற்றுக்கொள்வதில்லை. அப்ப ஆண்டவர் எனக்கு கொடுத்த அழைப்பையும் கொடைகளையும் பெற்றுக்கொள்வதில்லை. திரும்பி ஏசாயால இருந்து ஆண்டவர் சொன்னார், மகளே நீ அஞ்சாதே, நான் உன்னை அழைத்தேன், நான் உன்னை நடத்தி செல்வேன், நீ போ அப்படின்னு சொன்னார். சரி, நான் அன்றைய நாளில் ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து அந்த ரெட்ரீட்ஸை நல்லபடியாக முடிச்சுட்டு நாங்கள் திரும்ப வீட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து என்னோட டேடிக்கு உடல் நலம் சரியாகி விட்டது. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆண்டவருக்காக அந்த ப்ரைஸ் அண்ட் வர்ஷிப்பை நான் பண்ணிட்டு இருக்கேன். Hallelujah, praise the Lord, praise the Lord. இதே மாதிரி தான் அநேக விதமான அற்புதங்களை நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். என்னுடைய கர்ப்பத்தின் டைம்ல என்னோட லேபர் டைம் எனக்கு ரொம்ப ஜாஸ்தி. என்னோட எப்படியோ ஒரு டுவெல் தேர்ட்டீன் ஹவர்ஸ் என்னோட லேபர் டைம் இருக்கும். நான் ரொம்ப அழுது நான் சொன்னேன் என் டேடிட்ட, இந்த மாதிரி எனக்கு இப்படி எல்லாரும் ஜெபிச்சு எனக்கு இவ்வளோ நேரம் லேபர் டைம் இருக்கே அப்படின்னு சொன்னப்ப என்கிட்ட ஒரு டேடி ஒரு வார்த்தை சொன்னார். பவுல் கூட சொன்னார், சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஒரு ஒரு ஆன்மாவையும் நான் ஆண்டவருக்குள்ள மீட்டு எடுக்கிறதுக்கு கர்ப்பத்தின் வேதனையை நான் பெற்று கொண்டிருக்கிறேன். ஆனால் அந்த டைம்ல அது எனக்கு புரியல. நான் ஆண்டவருக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த விசுவாசத்தை உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது, ஒரு ஆன்மாவை நம்ம ஆண்டவருக்குள்ள கூட்டிட்டு வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதுன்னு இருக்கு. சிறு வயசுல எனக்கு கோபம் வரும், அங் என்ன இவங்க ரெண்டு பேரும் ஃபேமிலியை விட்டுட்டு இவங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்காங்க, இப்படி இவ்வளோ கஷ்டங்கள் இருந்தும் குடும்பத்தில் தேவைகள் இருந்தும் இப்படி கடவுள் நம்மளை ஊழியம் பண்ண சொல்றாரா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் அதையெல்லாம் ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவர் பாதத்துல வந்தோன்னே கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவர் என்னிடம் பேச ஆரம்பித்தார். நிறைய காரியங்கள்ல நிறைய நேரங்கள்ல நீங்க நினைக்கலாம், அந்நிய பாஷை இருந்தாதான் ஆண்டவர் என்கிட்ட பேசுவாரு, தீர்க்க தரிசனம் வரதம் இருந்தாதான் நான் ஆண்டவருக்குள்ள இருக்க முடியும். அன்புக்குரியவர்களே, அப்படியெல்லாம் கிடையாது. ஆண்டவர் கூட உறவாட வேணும் என்றால், ஆண்டவரோடு நாம் அன்பாக இருக்க வேணும் என்றால் ஒரே ஒரு காரியம் மட்டும், திரு விவிலியத்தை மட்டும் அன்றாட நம்ம படிச்சா போதும். அந்த விவிலியத்துக்குரிய காரியங்களே நம்ம வாழ்க்கைய வழி நடத்தி சென்று கொண்டே இருக்கும். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. என்னோட இன்னொரு சாட்சியானது, நானும் இதே மாதிரி ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் உங்களை பார்க்கணும், இவ்வளோ நாள் நான் பண்ணிட்டேன், எல்லாரும் சொல்கிறாங்களே நான் உங்களை முகமுகமாக தரிசித்தேன், எலியாவை போல மோசேவை போல எனக்கு அந்நிய பாஷை வரத்தை தாங்க, தீர்க்க தரிசன வரத்தை தாங்க, நானும் உமக்காக எழும்பி பிரகாசிக்க போறேன், நான் ஊழியத்துக்கு வரேன்னு சொல்லிட்டேன், அதனால நீங்களும் எனக்கு, நானும் உங்களை பார்க்கணும், நான் உங்களை பார்த்தே ஆகணுன்ற ஒரு பிடிமானம் என் வாழ்க்கையில இருந்துகிட்டே இருந்தது. அதுக்காக நான் ஆண்டவர்கிட்ட வேண்டிகிட்டே இருந்தேன். ஆனால் ஆண்டவர் என்கிட்ட என்ன பண்ணல, முகமுகமா தரிசிக்கவே இல்லை. அப்போ ஒரு நாள் தியானத்தில் அன்னை வேளாங்கண்ணி ரிட்ரீட் சர்ச்சில் ரிட்ரீட் வச்சுருந்தாங்க. அப்போ ஒரு நாள் பாவ சங்கீர்த்தனம் செய்கிற நாள் வந்து அங்கே ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து நான் அந்த பாவ சங்கீர்த்தனத்தில் போனப்ப, இது ஒரு சின்ன பாவம் தானே, இந்த பாவத்தை போய் இதெல்லாம் ஒரு பாவமா, இதை போய் நான் வந்து அதில் சொல்லணுமா அப்படின்னு நான் யோசிச்சுட்டு எனக்கான ஒரு பாவ சங்கீர்த்தன ஒரு இதுவை நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு நான் போனேன். அங்கே கப்புள் சென் துறவி ஒருத்தர் இருந்தார். அவர் சொன்னார், இந்த ஒரு பாவத்தை நீ சொல்லவே இல்லையே, கடவுள் அதை கேட்குறாரு, நீ ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்டார். எனக்கு என்ன பேசுறதுனே என்னால் தெரியல. அப்போ வந்து எனக்கு அந்த இடத்துல நிற்க முடியல. சரிங்க ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நைட்டு வந்து என்னால் அந்த அழுகை தாங்கவே முடியல. ஒரு மனுஷனா இருக்கக்கூடிய அவர்கிட்டயே நம்மளால நிற்க முடியலையே, பரிசுத்தமான ஆண்டவர்கிட்ட என் பாவத்தை வச்சுட்டு நான் எப்படி நிற்பேன்? இவ்வளோ பரிசுத்தமா இருக்கவர்கிட்ட முகமுகமா தரிசிக்கணும்னு அடம் பிடிச்சனே, எப்படி பிடிப்பேன் அப்படின்ட்டு. அப்ப ஆண்டவர் சொன்னார், நீங்கள் கலங்காதீர்கள், அஞ்சாதீர்கள், முன்பிருந்தே நான் உரைக்கவில்லையா, அறிவிக்கவில்லையா? நீங்கள் என் சாட்சிகள், என்னை அன்றி வேறு கடவுள் உண்டோ, நான் அறியாத கற்பாரையும் உண்டோ என்ற வசனத்தை கொடுத்தார். அன்றையிலிருந்து நான் ஆண்டவர்கிட்ட வேண்டும், ஆண்டவர் எனக்கு எதுவும் தேவையில்லை, எனக்கு நீங்க மட்டும் போதும், எனக்கு நீங்க மட்டும் போதும். அந்த நாட்களில ஆண்டவர் என்னோட பேசின விதமே தனியாக இருந்தது. என் சிறு வயசு முதல்ல இன்ன நாள் வரைக்கும் நான் ஆண்டவரை எத்தனை தடவை தூசிச்சிருப்பேன். நான் சொல்லுவேன் ஆண்டவர்கிட்ட, இந்த இந்த நோட்டீஸ் எல்லாம் நாங்கள் கொடுக்கும் போது எங்கள் மூஞ்சிலேயே அந்த நோட்டீஸை கசக்கி எங்கள் எதிர்க்கையே முன் நான் அப்போல்லாம் சொல்லுவேன். ஆனால் ஆவியானவர் இந்த டைம்ல எனக்கு அதை உணர்த்தினார். நான் அப்பயே சொன்னனே, நான் அப்பயே சொன்னனே, இதெல்லாம் நடக்கும்னு சொன்னனே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதெல்லாம் ஒரு பெரிய அனுபவமாக இருந்தது. ஆண்டவருக்கு அதுக்காக இந்த வேளையில நான் கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். Hallelujah. Praise the Lord. Praise the Lord. Hallelujah. நம்மளும் ஒவ்வொருவரும் இதே போல தான். நீங்க நினைக்கலாம், நான் ஆண்டவரை விட்டு தூரம் இருக்கேன், என் பிள்ளைகள் ஆண்டவரை விட்டு தூரம் இருக்கு, நான் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கேன், திருப்பி போனா என்னை ஆண்டவர் ஏத்துப்பாரா அப்படின்ட்டு. ஆனால் என் வாழ்க்கையில நான் எத்தனை தடவை ஊதாரி மைந்தன மாதிரி ஓடி ஓடி போனாலும் ஆண்டவர் என்னை தேடி தேடி வந்து கொண்டே இருந்தார். அந்த வாழ்க்கையில அன்று இரவு, அந்த பாவ சங்கீர்த்தனம் செய்த இரவு, ஆண்டவரின் அன்பு அநேக அலை கடலாக என் மீது அந்த பிரசன்னத்தை நான் ஒன்று ஒன்று உணர்ந்து கொண்டேன். அப்ப நான் யோசிச்சேன், ஆண்டவரே, நீங்க எனக்கு பட்ட வேதனைகளை விட, நீங்க எனக்கு சிந்தின ரத்தத்தை விட, நீங்க எனக்காக ஏற்றுக்கொண்ட பாடுகளை விட என் அவமானம் பெருசில்லை, என்னோட துக்கம் பெருசில்லை, என்னோட கஷ்டம் பெருசில்லை. இந்நாள் வரைக்கும் இனிமேலும் என் உயிர் உள்ளவரை இயேசுவே உமக்காக நான் ஊழியம் செய்வேன் என்று ஆண்டவர் பாதத்துல சமர்ப்பிச்சு இந்நாள் வரைக்கும் ஆண்டவருக்காக ஒரு சாட்சியாய் நிறுத்தினதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். Hallelujah. Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. அதே போல என்னோட தாய் தந்தையர்களுக்கும், என்னை வழி நடத்திய குருக்களுக்கும், என்னை வழி நடத்திய மறைக்கல்வி ஆசிரியர்களுக்கும், என் கணவனுக்கும் குடும்பத்திற்கும் நன்றி செலுத்தி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இந்த வேளையில சமர்ப்பிக்கிறேன். Hallelujah. Praise the Lord.